வெறும் 12,000த்துலேருந்து 15,000 ரூபாய்க்குள்ளே ஆடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்காக தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். வெறும் 12,000த்துலேருந்து 15,000 ரூபாய்க்குள்ளே கண்டிப்பாக ஆடுகள் இருக்குது. அது என்னென்ன ஆடுகள் அப்படின்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்டு அதுக்கு முன்னாடி ஒரு 20 அபோவில் இருக்கக்கூடிய ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஆடுகள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக அந்த 12,000த்துலேருந்து 15,000 ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய ஆடுகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். Hey hey hey, cool cool cool, yeah why இங்க இருக்க, இங்க இருக்க, இங்க இருக்க, ஏய் இங்க இருக்க, அங்க எங்க தேடுற?
அது நேருக்கு நேராக வா கேக்கி.
வா வா, அதான் நேரா வரமுல, வா இங்க வா, நான் முன்னாடி வரேன் வா. ஏய் இருப்பா, பொறுமை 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 பொறுமை. Yes yes yes, cool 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 cool. ஓ நான் அந்த பக்கம் போறேன் போ. ஆ வெயிட் வெயிட் வெயிட், நீ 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 டென்ஷனே ஆகாது. நீ ஏன் டென்ஷன் ஆகிற? கூல். ஏன்டா நீ டென்ஷன் ஆகக்கூடாது. ஆ ஆ பொறுமை பொறுமை. உனக்கு அவன் தான் சொல்கிறான்ல, உனக்கு ஏன்? ஆ நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியதானே. ஓகே, மறுபடியும் பாரு. ஏய் அட போங்கப்பா, போங்க போங்க போங்க.
Cody. Perfect. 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 Perfect.
Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதாவது தெற்கு மடத்தூர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் இப்ராஹிம் கார்டனில் வந்து ஆடுகள் வந்து இருக்குது, வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து ஒரு 7 ஆடுகள் வந்து பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து அதை விட டபுளாக வந்து ஆடுகள் வந்து வந்திருக்கு. டைமும் இல்லை, இன்னும் 2 வாரம் தான் இருக்குது. ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு பிடிச்ச ஆடை வந்து நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இன்றைக்கி அந்த 14 ஆடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வாரம் நம்மளுடைய இப்ராஹிம் ஃபார்ம் வந்து புது வரவு செவலை, 2 பல்லு செவலை கருவா நல்ல அழகா அவைலபிள் இருக்காப்ல. யாரும் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இவன் நம்ம கட்டத்தோட ராஜா கட்டப்பையா முடிஞ்சிட்டாப்ல. முடிஞ்சு இப்போ நேத்தா ஒரு ஆள் முடிச்சிருக்காப்ல. கேள் இந்தா. அடுத்த புது வரவு அழகு செவலை மரம். இது 2 பல்லு கடை தான். இவாளும் அவைலபிள் இருக்காப்ல. நம்மளோட அடுத்த புது வரவு இவாளும் செவலை தான். இது செவலை மரம் தான். இது 2 பல்லு தான். அழகா நம்ம அழகு வெள்ளை மரம். நம்ம அழகு வெள்ளை மரம் 4 பல்லு தான். நம்ம கருப்பன் இவாளும் முடிஞ்சிட்டாப்புல.
நெக்ஸ்ட்டு
அடுத்த ஒரு புது வரவு கருமரை. இது 2 பல்லு தான். சேட்டைக்காரன் முடிஞ்சாச்சு. சேட்டைக்காரன் முடிஞ்சிட்டாப்புல.
நெக்ஸ்ட்டு அங்கே நிற்கிது 2.
அது மயிலம்பாடி 4 பல்லு கடை இவாளும் முடிஞ்சிருச்சு.
அப்போ முடியாது தான் என்கிட்ட இருக்குது.
முடியாது. இப்போ தற்சமயம் ஒரு 7 கடை இருக்கு.
அந்த 7 கடை இது
செவலை மரம் இவாளும் திருச்சிக்கு முடிஞ்சிட்டாப்புல.
வேறு முடியாமல் எது முடிஞ்சிட்டு முடியாத எதெல்லாம் இருக்கு? இப்போ சேலுக்கு இருக்க மட்டும் சொல்லுங்கள்.
நம்ம அப்ளக்கு 4 பல்லு கடை இவாள் முடியல. இவாள் அவைலபிள் இருக்காப்புல. யாருனாலும் தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணி இவாளை எடுத்துக்கலாம். நல்லா அழகா.
கைஸ், இந்த ஆடை வந்து சேலுக்கு இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து 14 கடை சொன்னேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கடை சேல் ஆகிருக்கு? 7 கடை வந்து புக் ஆகிடுச்சு. இது ஒன்று சரியா? இந்த கடை வந்து வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம் கான்டாக்ட் பண்ணி. இது வந்து இன்னும் சேல் ஆகலை. நெக்ஸ்ட் இன்னொன்று என்னப்பா?
இன்னொன்று வெளிச்சி.
எது சேலாகாமல் இருக்குது?
நம்ம வெளிச்சி நம்ம வெளிச்சி 4 புள்ளி வெளிச்சி.
இதா ரெண்டாவது இதுவும் வந்து சேலாகாமல் இருக்குது.
நம்ம வெளிச்சி
ஒயிட் கலரு. நெக்ஸ்ட்டு
செவலை மரம். நம்ம
இதா?
ஆமாம், இது சேல் ஆகலை.
அண்டு இந்த கடாவும் வந்து சேல் ஆகாமல் இருக்குது. ஸோ இதுவும் வந்து வேணால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். அடுத்தது நாலாவதாக இந்த ஆடு ஒன்று இருக்குது. இதுவும் வந்து சேல் ஆகாமல் தான் இருக்குது. அண்டு அஞ்சாவதாக
இந்த செவலை,
இந்த செவலை கலர் கடா,
நல்ல லட்சமான கடை. சரி சரி.
செவலை plus white twin colour. Next அடுத்து ஆறாவதாக இன்னொரு செவலை கடா, இதுவும் வந்து சேலுக்கு இருக்குது. அண்டு இன்னொன்று ஃபைனலாக Black and white. Black and ஒயிட்டில் இந்த கடாவும் சேலுக்கு இருக்குது. மொத்தம் 14 கடாவில் 7 கடா சேல் ஆகிடுச்சு, புக் ஆகிடுச்சு, அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க. இன்னொரு 7 கடா தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. கைஸ், இப்போ நம்ம பார்த்ததில் வந்து 14 கடை பார்த்துருக்கோம். அந்த 14ல் வந்து 7 ஆல்ரெடி புக்கிங் ஆகிடுச்சு. இன்னும் 7 கடை தான் இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட், அதாவது பார்த்திங்கன்னா 20லேருந்து 25 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வந்து எவ்வளோ சீக்கிரம் முந்தி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. நல்ல நல்ல கடாவாக இருக்குது. அண்டு போனஸாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிட் ரேஞ்சில் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? ஸோ மிட் ரேஞ்சில் வந்து நமக்கு ஆடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா, அதுக்கும் இங்கே வந்து ஒரு 4 கடை வச்சுருக்காங்க. அது என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 12,000லேருந்து 15,000 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வந்து ஒரு 4 கடை நிற்கிது. அந்த கடாவை இப்போ இந்த வீடியோவில் போனஸாக நம்ம பார்க்க போகிறோம். மிட் ரேஞ்சில் எதிர்பார்க்குறோம். இங்கே ஒரு 4 ஆடு நிற்கிதா? இந்த 4 ஆடுகள் தான் வந்து அந்த மிட்ரேஞ்ச், அதாவது 12,000லேருந்து 15,000 ரூபாய்க்குள்ளே எதிர்பார்க்குறவங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு பேசி அவங்க வந்து ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எந்த ரேஞ்சுக்கு வேணும்னு பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடலாம். ஸோ நீங்கள் கேட்ட அந்த மிட்ரேஞ்ச் பட்ஜெட், அதாவது 12,000லேருந்து 15,000 ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய 4 ஆடுகள் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வாங்க, டைம் இல்லை, இன்னும் 2 வாரம் தான் முழுசாக இருக்குது. ஓகேவா? மறக்காமல் வந்து விசிட் பண்ணிவிட்டு எந்த ஆடுகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போயிருங்க. அண்டு டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷனும் இருக்குது, நம்பர் இருக்குது. இப்போது இங்கே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த 2 நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். பேசிட்டு நேரடியாக வந்து வேணாலும் பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடலாம். லொக்கேஷன் ஆல்ரெடி நம்ம வந்து ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோ சொல்லியிருக்கோம். தெற்கு மடத்தூர், அதாவது கடையம் ரயில்வே ஸ்டேஷன் வந்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஆலங்குளம் போகிற ரோட்டில் இருக்குது. லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணுங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னும் 2 வாரம் தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கோங்க. கைஸ், ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? இன்றைக்கி பார்த்த ஆடுகளில் எல்லா ஆடுகளுமே வந்து ரொம்ப லட்சணமாகவும் கலர் வைஸும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. Black and white and brown and white, அப்புறம் பியூர் ஒயிட்டு, இந்த மாதிரி வந்து எல்லா ஆடுமே வந்து ரொம்பவே லட்சணமாக ரொம்பவும் சூப்பராகவே இருக்குது. அதில் எனக்கு பிடிச்ச 2 ஆடு, ஒன்று brown and white and black and white. இந்த ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த ரெண்டையும் ஸ்பெஷலாக இப்போ காட்டுறேன். இந்த ஆடு தான் பிளாக் அண்ட் ஒயிட். எப்படி இருக்குது? ரைட், போதும் போதும், ரொம்ப ரவுண்ட் அடிக்காத. அண்டு இன்னொன்று ப்ரௌன் அண்ட் ஒயிட் வந்து இது.
இன்னொரு ப்ரௌன் அண்ட் ஒயிட்.
பார்த்துட்டீங்கன்னா
இங்கெல்லாம் சரி வராதப்பா, இது வேறு எதுவும் நினச்சிடக்கூடாது.
ஆ.
ஏய்.
ஏய்.
குத்தி போட்டு.
சர்பத்.
ம், போதும்.
இது மட்டும் தூக்கிடுறேன். சரி, எவ்வளோ?
ஆ, போதுங்க.
என்ன கணக்குண்ணா?
போதும்.